பிரசித்தி பெற்ற நெல்லை நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோயிலில் நடைபெறும் திருவிழாக்களில் சுவாமிக்கு ஆனி தேரோட்டமும் அம்பாளுக்கு ஐப்பசி திருக்கல்யாண திருவிழாவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த ஆண்டுக்கான ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் அம்மன் சன்னதியில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முதலில் மூலவா காந்திமதிக்கு காப்பு கட்டும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மண்டப வாயிலில் நெல்லையப்பருக்கு பாத பூஜை நடைபெற்றது. விழா மண்டபத்தில் அக்னி பிரதிஷ்டை செய்து ஹோமங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து மாலை மாற்றும் வைபவம் உள்ளிட்ட திருமண சடங்குகள் நடைபெற்றன. சுவாமி நெல்லைப்பருக்கு காந்திமதி அம்பாளை தாரை வார்த்து கொடுத்ததும் பக்தாகளின் ஹர ஹர சிவ சிவ கோஷங்கள் முழங்க மங்கள இசை இசைக்க திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. தொடர்ந்து வேதியாகள் மந்திரங்கள் ஓத ஓதுவா மூர்த்திகள் திராவிட வேதம் பாட மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.